ஹாய் டீச்சர்ஸ், நேற்று நம்ம ஜுவாலஜியில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் ஒரு 70 கொஸ்டின்ஸ் பார்த்தோம், 72 கொஸ்டின் பார்த்தோம். இன்றைக்கி நாம் 73லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். இடது வென்ட்ரிக்கிள் முதல் வலது ஏட்ரியம் வரை உள்ள காற்றோட்டம் சிஸ்டமிக் இரத்த ஓட்டம். வலது வென்ட்ரிக்கிள் முதல் இடது வென்ட்ரிக்கிள் வரை நடைபெறும் இரத்த ஓட்டம் நுரையீரல் இரத்த ஓட்டம் எனப்படும். இதய தசைகளுக்கு கார்டியாக் தசைகள் இரத்தம் செல்லுதல் கரோனரி காற்றோட்டம் எனப்படும். இதய தசைகளுக்கு ஆக்சிஜன் குறைந்த இரத்தம் கரோனரி சைனஸ் மூலம் வந்தடையும் இடம் வலது ஏட்ரியம். ஒரு முழு சுழற்சியின் போது இரத்தம் இதயத்தின் வழியாக இருமுறை சுற்றி வருவது இரட்டை இரத்த ஓட்டம் எனப்படும். சில விலங்கினங்களில் ஆக்சிஜன் மிகுந்த இரத்தமும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தமும் ஒன்றுடன் ஒன்று கலந்து இதயத்தினுள் ஒரு முறை மட்டுமே சென்று வருவதால் அதற்கு ஒற்றை இரத்த ஓட்டம் எனப்படும். ஒற்றை இரத்த ஓட்டத்திற்கு எடுத்துக்காட்டு மீன்கள், இருவாழ்விகள். இதயத்தின் ஆர்க்கிள்கள் மற்றும் வென்ட்ரிக்கிள்கள் முழுமையாக ஒரு முறை சுருங்கி விரிவடையும் நிலை இதய துடிப்பு எனப்படும். சுருங்குவதற்கு சிஸ்டோல் என்றும் இதயம் விரிவடைவதற்கு டயாஸ்டோல் என்றும் பெயர். மனிதனுக்கு சராசரியாக ஒரு நிமிடத்தில் ஏற்படும் இதய துடிப்பு 72 முதல் 75 வரையாகும். நரம்பு தூண்டலினால் உண்டாவது நியூரோஜெனிக் இதய துடிப்பு எனப்படும். இதயத்தின் அருகில் உள்ள நரம்பு முடிச்சினால் தூண்டப்படும் இதய துடிப்பு நியூரோஜெனிக் இதய துடிப்பு எனப்படும். நியூரோஜெனிக் துடிப்புக்கு இதய துடிப்புக்கு எடுத்துக்காட்டு வலைதசை புழுக்கள், பெரும்பாலான கணுக்காலிகள். மாறுபாடு அடைந்த சிறப்பு தன்மை வாய்ந்த இதய தசை நார்களால் தூண்டப்படும் இதய துடிப்பு மயோஜெனிக் இதய துடிப்பு எனப்படும். மயோஜெனிக் இதய துடிப்பிற்கு எடுத்துக்காட்டு மெல்லுடலிகள், முதுகெலும்புகள். மயோஜெனிக் வகையை சார்ந்தது மனித இதயம். இதய தசையில் காணப்படும் சிறப்பு பகுதி SA கணு எனப்படும். இதயம் சுருங்குவதை துவக்குவது SA கணு. வலது ஏற்றிய சுவரில் உள்ள மேற்பெருஞ்சிரை துளையின் அருகில் காணப்படுவது SA கணு. இதயத்தின் பேஸ்மேக்கரா செயல்படுவது SA கணு. இதய துடிப்புகளுக்கான மின் தூண்டலை தோற்றுவிப்பது SA கணு. இதய தசைகளின் சுருக்கத்தை தூண்டுவது SA கணு. தூண்டல்கள் அலைகளாக பரவி வலது மற்றும் இடது ஏற்றிய சுவர்களை சுருங்கச் செய்வதன் மூலம் இரத்தம் ஆர்கிரிலோ வென்ட்ரிகுலார் திறப்பின் வழியே வென்ட்ரிக்கிள்களுக்கு உந்தி தள்ள உதவுவது SA கணு. ஏற்றிய வென்ட்ரிகுலார் ஏவி கற்றைகளை கண்டறிந்தவர் ஹிஸ் 1893ஆம் ஆண்டு. ஹிஸ் கற்றை எனப்படுவது ஏவி கற்றை. இதய துடிப்பின் போது இரத்தம் உந்தி தள்ளப்படும் இடம் தமனி. இரத்தம் ஒவ்வொரு முறையும் தமனிகளுக்குள் உந்தப்படும் போது விரிவடைவது தமனிகள்.
இயல்பான நாடி துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு 70 முதல் 90 முறைகள். கார்டியாக் சுழற்சி என அழைக்கப்படுவது இதய சுழற்சி. ஒரு இதய துடிப்பு துவங்குவதற்கும் முடிவடைவதற்கும் இடைப்பட்ட வரிசை கிரமமான நிகழ்வுகள் இதய சுழற்சி எனப்படும். ஒவ்வொரு இதய சுழற்சியும் முடிவடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் 0.8 வினாடி. ஏட்ரியல் சிஸ்டோல் எனப்படுவது ஆர்க்கிள்கள் சுருக்கம். ஆர்க்கிள்கள் சுருக்கம் 0.1 வினாடி ஆகும். வென்ட்ரிகுலர் டயாஸ்டோல் வென்ட்ரிகுலர்கள் விரிவடைதல், அதாவது 0.4 வினாடிக்கு மட்டும். வென்ட்ரிகுலர் சிஸ்டோல், இது டயாஸ்டோல், இது சிஸ்டோல். வென்ட்ரிக்கிள்கள் சுருக்கம் 0.3 வினாடி. இதய வால்வுகள் சீரான முறையில் திறந்து மூடுவதால் ஏற்படுவது இதய ஒலிகள் எனப்படும். நீண்ட நேரம் ஒலிக்கும் முதல் ஒலி லப். வென்ட்ரிகுலர் சிஸ்டோலின் ஆரம்ப ஒலி லப். மூவிதழ் மற்றும் ஈரிதழ் வால்வுகள் மூடுவதால் உண்டாகும் ஒலி லப். குறுகிய கால ஒலி டப். வென்ட்ரிகுலர் சிஸ்டோலின் முடிவு நிலை டப். அரைச்சந்திர வால்வுகள் மூடுவதால் உண்டாகும் ஒலி டப். தமனிகளின் வழியே இரத்தம் ஓடும்போது பக்கவாட்டு சுவர் மீது இரத்தம் ஏற்படுத்தும் அழுத்தம் இரத்த அழுத்தம். தமனிகளில் அதிகரிப்பது இரத்த அழுத்தம். ஆன்ட்ரியோல்கள் மற்றும் தந்துகிகளில் படிப்படியாக குறைவது இரத்த அழுத்தம். மிக குறைவான இரத்த அழுத்தம் காணப்படுவது சிரைகள். இரத்த அழுத்தம் குறிப்பிடுவது சிஸ்டோலிக் அழுத்தம், டயாஸ்டோலிக் அழுத்தம் எனப்படும். வென்ட்ரிகுலர் சிஸ்டோல் நிகழ்வின் போது இடது வென்ட்ரிக்கிள் சுருங்கும் நிலை சிஸ்டோலிக் அழுத்தம். இரத்தம் பெருந்தமனிகளுக்குள் மிக வேகமாக செலுத்தப்படும் நிகழ்வின் போது ஏற்படும் மிகை அழுத்தம் சிஸ்டோலிக் அழுத்தம் எனப்படும். டயாஸ்டோல் நிகழ்வின் போது இடது வென்ட்ரிக்கிள்கள் விரிவடையும் நிலை சிஸ்டோலிக் அழுத்தம். விரிவடைவதின் காரணமாக அழுத்தம் குறைவது டயாஸ்டோலிக் அழுத்தம். ஆரோக்கியமான மனிதரில் ஓய்வாக உள்ள நிலையில் இரத்த அழுத்தம் 120/80 mmHg. தொடர்ந்து அல்லது அடிக்கடி இரத்த அழுத்தம் அதிகரித்தல் ஹைபர் டென்ஷன், உயர் இரத்த அழுத்தம் எனப்படும். உயர் இரத்த அழுத்த அதிகரிப்பின் மூலம் ஏற்படுபவை இதய நோய்கள், பக்கவாதம். குறைவான இரத்த அழுத்த நிலை ஹைப்போடென்ஷன். மனித உடலின் உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தும் ஒலிகளை கண்டறிய பயன்படுவது ஸ்டெத்தஸ்கோப். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சிக்கல் உள்ளதை தெரிந்து கொண்டு நோய்களை கண்டறிய உதவுவது ஸ்டெத்தஸ்கோப். இரத்த அழுத்தத்தை கண்டறிய உதவும் சாதனம் ஸ்பிக்மோமானோமீட்டர். இரத்த அழுத்தத்தை இரத்த ஓட்டத்தின் நிலை, இதயம் செயல்படுதலையும் கண்டறிய உதவுவது ஸ்பிக்மோமானோமீட்டர். குறைந்த மற்றும் உயர் இரத்த அழுத்த நிலைகளை கண்டறிய உதவுவது ஸ்பிக்மோமானோமீட்டர். தற்போது இரத்த அழுத்தத்தை அளக்க உதவும் சாதனங்கள் மேனோமெட்ரிக் நவீன எண்ணியல், அதாவது டிஜிட்டல் வகை.
ABO இரத்த வகையை கண்டறிந்தவர் காரல் லான்ஸ்டீனர். AB இரத்த வகையினை கண்டறிந்தவர்கள் டிகோஸ்டிலா ஸ்டெய்னி. மனித இதயத்தில் மனித இரத்தத்தில் காணப்படுபவை அக்ளூட்டினோஜன் அல்லது ஆன்டிஜென், அக்ளூட்டினின் அல்லது ஆன்டிபாடிகள் எதிர்பொருட்கள். RBC இன் மேற்புற படலத்தில் காணப்படுவது ஆன்டிஜென் எனப்படும். இரத்த பிளாஸ்மாவில் காணப்படுவது ஆன்டிபாடி, அதாவது எதிர்பொருள். ஆன்டிஜென் மற்றும் ஆன்டிபாடி அடிப்படையில் அறியப்படுவது இரத்த வகை. இரத்த வகை 4 வகைப்படும்: A, B, AB, O. O இரத்த வகை இரத்த கொடையாளி. AB இரத்த வகை அனைவரிடத்திலிருந்தும் பெறுவோர். RH காரணியை கண்டறிந்தவர்கள் லான்ஸ்டீனர், வீனர். ரீசஸ் இன குரங்கின் இரத்தத்தை முயலின் உடலுக்குள் செலுத்தி உற்பத்தியான ஆன்டிபாடிகளை கொண்டு கண்டறிந்தது RH காரணி. மீனின் இதய அறைகளின் எண்ணிக்கை 2. இருவாழ்விகளின் இதய அறைகளின் எண்ணிக்கை 3. ஊர்வனவற்றின் இதய அறைகளின் எண்ணிக்கை முழுமையுற 4 அறைகள். பறவை பாலூட்டிகளின் இதய அறைகளின் எண்ணிக்கை 4. முதலையின் இதய அறைகளின் எண்ணிக்கை 4. அடைப்பட்ட இந்த இரத்த குழாய்கள் இதயத்திற்கு செல்லும் இரத்த அளவை மட்டுப்படுத்துவதால் ஏற்படும் நோய் கரோனரி இதய நோய். இரத்த சுற்றோட்ட மண்டல பகுதிகளான தமனிகள், சிரைகள், நிணநீர் குழாய்கள் மற்றும் இரத்தத்தில் ஏற்படுபவை இரத்த குழல் நோய். பெருந்தமனி சுவரானது வலுவிழந்து பலூன் போல் வீங்கி விடுதல் பெருந்தமனி நோய் எனப்படும். இதய துடிப்பு ஒழுங்கற்றுள்ளது போல் காணப்படும் நிலை அரித்ரீமியா. இதய மேல் மெல்லுறையான பெரிகார்டியத்தின் ஒன்று அல்லது இரண்டு உறைகளிலும் ஏற்படும் வீக்கம் பெரிகார்டிய வீக்க நோய். இதயம் தேவையான அளவு இரத்தத்தை உந்தி தள்ள இயலாத நிலையில் உடலுக்கு உணவும் ஆக்சிஜனும் வழங்குவதற்கு இதய தசைகள் துரிதமாக செயல்படுவதால் வலுவிழந்து விடுவதால் ஏற்படுவது இதய செயலிழப்பு எனப்படும். இதயத்துக்கு உள்ளும் வெளியும் கட்டுப்படுத்தும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வால்வுகள் செயல்படாத நிலை இதய வால்வு நோய் எனப்படும். பெரிதான அல்லது இயல்புக்கு மாறாக விரைந்த அல்லது தடித்த இதயம் குறைந்த அளவு இரத்தத்தை மட்டுமே உந்தி தள்ளுவதால் இதய செயலிழப்பு ஏற்படுவது கரோனரி இதய நோய் எனப்படும். கடுமையான மார்பு வலி ஆன்ஜைனா. இரத்த குழாய்களில் ஏற்படும் இரத்த கட்டிகள் எத்திரோஸ்கினிரோஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய டாபிக்ஸ் ஜுவாலஜியில் ஃபஸ்ட்டு டாபிக் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. ரத்த ஓட்ட மண்டலம் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டோம். நாளைக்கு சுவாச மண்டலம் பற்றி நம்ம பார்க்கலாம். நாளைக்குள்ள நோட்ஸ் நம்ம வீடியோவில் டெய்லி காலையில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட டீச்சர்ஸ் நண்பங்களுக்கு யாரெல்லாம் டெட்டில் பாஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ படிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.